அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர், நடுநிலையான பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், அரசியலும் அரசின் எதிர்காலத்தையும் அதாவது மிகச்சரியாக கணிக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு கேட்டா சவுக்கு சங்கர் அப்படி என்று தன்னைத்தானே பீத்தி கொண்டு பல உருட்டல்களையும் பொய்களையும் பீலாக்களையும் அவுத்து விடுகிற சவுக்கு சங்கர் இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கிறார். அவர் ஏன் குற்றவாளியானார், அவருக்கு என்ன இப்போதைக்கு என்ன ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருக்கு எந்த விதமான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது அப்படி என்பதை இந்த காணொலியில் நாம் முழுமையாக காணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். யூடியூப் சேனல் வந்து சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு சேனல் நடத்துறார். இந்த சேனல் நடத்துறதுக்கு எங்க இருந்து பணம் வருதுன்னா Edappadipalanisamy அவர்களிடமிருந்து ஃபண்டு வருது. அதாவது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ராஜ் சத்தியன் என்கிற ஒரு நபர் தான் முழுக்க முழுக்க சவுக்கு சங்கருக்கு எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவர்கள் அப்படி செய்து கொடுக்க தேவையான காரணம் என்னன்னா ஒரு விஷயம் இருந்தது. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்தில் மிகப்பெரிய கூட்டணியை அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஏதாவது கட்சி சீட்டு பிரச்சனையால வெளியில வருவாங்க அப்படின்னு அதிமுக இரவு காத்த கிளியாக காத்து கொண்டிருந்தது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சவுக்கு சங்கர் கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில கட்சிகளை உடைத்து கொண்டு வருவேன் அப்படின்னு பல உருட்டல்களை உருட்டி பாமக கொண்டு வருவேன், தேமுதிக கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி Edappadipalanisamy அவர்களுக்கு போலியான உத்தரவாதம் கொடுத்ததன் பேரில் தான் அவருக்கு இவ்வளவு நிதிகள் உதவிகள் செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அவருக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க. அந்த இடத்துல தான் சவுக்கு மீடியா அப்படி என்கிற தன்னுடைய சேனலை ரன் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அதிமுக இரவு காத்த கிளியாக அப்படியே நிற்குது. பாமக பாஜகவோடு போயிடுச்சு. சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் போய் நிற்கிறார். ஏன் நிற்கிறார்னா, சமீப காலத்தில், அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்தில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கு சம்பந்தமாக ஒரு நபர் கைது செய்யப்படுகிறார். அந்த நபருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தொடர்பு இருப்பதாக சவுக்கு சங்கர் தொடர்ந்து பேசி வருகிறார். அப்படி பேசி வரும்போது அந்த பணம் ரெட் ஜெயின் மூலமாக லைகா ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸ்க்கு கொடுக்கப்பட்டு ரெட் ஜெயின் மறைமுகமாக லைகா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க படம் எடுக்கிற மாதிரி எடுத்து இந்த போதைப் பொருளில் இருந்து வரக்கூடிய வருமானத்தை வெள்ளை பணமாக மாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சவுக்கு மீடியா சேனல்ல பேசியிருந்தார். அதுவும் கால் மேல கால் போட்டு மீசியை முறுக்கி விட்டு ரொம்ப தில்லா தௌலத்தா பேசியிருந்தாரு. கடைசியில அந்த பதிவை அப்படியே எடுத்து தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருந்தார். சவுக்கு சங்கர் எப்பவுமே ஆதாரம் இல்லாமல் யார் மேல வேணாலும் எப்ப வேணாலும் குற்றம் சொல்லக்கூடிய ஒரு கேவலமான நபர் தான் சவுக்கு சங்கர். ஆனால் இதுவரை அவர் மேல் யாருமே நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு தைரியத்தில் அவர் இந்த வேலைகளை தொடர்ச்சியாக செய்து வந்தார். யாரா பூனைக்கு மணி கட்டுறதுன்னு பார்த்தா இப்போ பூனைக்கு மணி கட்டப்பட்டு விட்டது. சவுக்கு சங்கர் அவர்கள் இப்படி பேசியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே லைகா ப்ரொடக்ஷன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கிரிமினல் வழக்கு தொடர்கிறார்கள். அதாவது நாங்கள் தமிழகத்தில் பல பெரிய பட்ஜெட் படங்களை எடுத்து வருகிறோம், அதை நாங்கள் ரிலீஸ் பண்றோம். இப்படிப்பட்ட பெருமையும் பேரும் இருக்கிற நல்ல ஒரு குட்வில் இருக்கிற எங்களுடைய பேனருக்கு இந்த சவுக்கு சங்கர் சொல்லி இருக்கிற இந்த விஷயங்களால் மக்களிடத்தில் கெட்ட பேர் வரும். எனவே சவுக்கு சங்கர் மீது குற்றவியல் விசாரணை நடத்த வேண்டும், 1 கோடி ரூபாய் அபராதம் வேண்டும் அப்படின்னு மனு தாக்கல் பண்றாங்க. இந்த மனு உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் என் சதீஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வருது. நீதியரசர் அவர்கள் வழக்கை எடுத்து அந்த அவங்க என்ன பிரேயர் கேட்டிருக்காங்க, அதாவது என்ன பரிகாரம் அவர்கள் கோரி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவையும் அதற்கு ஆதாரமாக அவர்கள் கொடுத்த சவுக்கு சங்கருடைய அந்த காணொலியையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீதியரசர் என்ன ஒரு உத்தரவு போடுறாங்கன்னா, யூடியூப் சேனல் நடத்துறது எல்லாருடைய உரிமை, கருத்துக்களை பதிவுகளை போட வேண்டியது அவர் அவருடைய கடமை, அவர்களுக்கு கருத்து சுதந்திரம் உண்டு. ஆனால் ஒரு சம்பவத்தை பதிவு செய்யும் போது அது அந்த சம்பவம் உண்மையில் நடந்ததா, அந்த சம்பவத்துக்கும் எவருக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை ஃபேக்ட் செக் பண்ணி அதை சரியாக பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் மக்களை தவறாக வழி நடத்துவதற்கு இது ஒரு முன் உதாரணமாக அமைந்துவிடும். எனவே சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மீது லைகா தொடர்ந்த அந்த வழக்கு சரியானது, முகாந்திரம் இருக்கிறது. ஆகவே சவுக்கு மீடியாவில் இருந்து வருகிற மொத்த வருமானத்தையும் கோர்ட்டில் டெபாசிட் பண்ணணும், முதல் உத்தரவு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தில் வந்து வழக்கை தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நீதியரசர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார்கள், இடைக்கால உத்தரவு. இப்போ இந்த வழக்கு என்ன ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நிச்சயமாக சவுக்கு சங்கர் கிட்ட எந்த விதமான ஒரு ஆதாரமும் இருக்க சத்தியமா வாய்ப்பே இல்லை. சவுக்கு சங்கர் சொல்ற டேட்டா எல்லாமே எங்க இருந்து எடுக்கப்பட்டதுன்னா, அண்ணாமலை மாதிரி மாரிதாஸ் மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட்ல இவரே தயாரிக்கிற ஒரு டேட்டா. அதற்கு ஆதாரம்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது நீதிமன்றத்தில் ஒரு சான்றாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் என்ன போய் நீதிமன்றத்தில் சொல்ல போறார்? ஒரே ஒரு விஷயம் தான் இருக்குது, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கலாம். அதை கேட்கறதுக்கு சவுக்கு சங்கர் தயக்கப்படுவாரான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கறதுக்கு சவுக்கு சங்கர் தயாராக தான் இருப்பார். அப்படி பார்க்கும்போது லைகா நிறுவனம் நிச்சயமாக சவுக்கு சங்கரை மன்னிக்காது, அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளாது. ஆக சவுக்கு சங்கருக்கு தண்டனை தான் வேண்டும் அப்படி என்று அவர்கள் நிச்சயமாக சொல்வார்கள். ஏன் சொல்றேன்னா, சவுக்கு சங்கர் லைகா ப்ரொடக்ஷன் மேல சொல்லி இருக்கிற குற்றச்சாட்டு சாதாரண குற்றச்சாட்டு அல்ல. இந்த சமூகத்தை, சமுதாயத்தை, இளைஞர்களை சீரழிக்கிற போதைப் பொருளை லைகா நிறுவனம் வித்து அதுல வர பணத்துல தான் படம் எடுக்கிறாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லும் போது சவுக்கு சங்கர் மன்னிப்பு கேட்டதுக்காக அவரை விட்டுவிட்டால் ஏதோ நடுவுல டீலிங் நடந்திருக்கு, அதனால ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க அப்படி என்ற ஒரு மனநிலை மக்களிடத்தில் கேள்வியும் தோன்றும். ஆகவே இந்த விஷயத்தில் சவுக்கு சங்கர் கம்பி என்றது கன்ஃபார்ம்.
இவர் இப்படி பல பொய் பேசியிருக்காப்ல, பல வாயை திறந்தாலே பொய் தான். ஒரு கேவலமான சிரிப்பு, வாய் முழுக்க பொய், அந்த நாக்கு எப்படி வேணாலும் புரளும், அந்த அளவுக்கு பொய் பேசக்கூடிய சவுக்கு சங்கருக்கு ஒரு சரியான அடியை இந்த லைக்கா நிறுவனமும் சென்னை உயர்நீதிமன்றமும் கொடுத்திருக்கிறது. ஏன்னா யூடியூப்ல வரவங்க போறவங்க எல்லாம் ஏதாவது பதிவுகளை போட்டுவிட்டு அவங்க மாட்டு போயிடுறது இல்லை. நம்ம பேசுற கருத்துக்கள் இந்த சமூகத்தை எவ்வளவு பாதிக்கும் என்கிற ஒரு உணர்வு இருந்தால், ஒரு பயம் இருக்கணும். அப்போதான் சமூகத்துக்கு நியாயமான, நேர்மையான, உண்மையான கருத்துக்களை நாம் பதிவு செய்ய முடியும். அப்படி இல்லாட்டி சவுக்கு சங்கர் மாதிரி வாய்க்கு வந்ததை பேசிட்டு வருமானத்தை ஈட்டுகிற ஒரு இடமாக இந்த யூடியூப் சேனல்ஸ் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய ஒரு மிகவும் தாழ்மையான கருத்து. இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு வலைதளத்தில் நாம் பேசுகிற அந்த பேச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் பார்க்கட்டும். அந்த 10 பேரை நாம் தவறாக வழி நடத்தக்கூடாது. அந்த 10 பேர் தவறாக வழி நடந்தால் அந்த 10 100 ஆகும், 100 1000 ஆகும், 1000 லட்சம் ஆகும். சமூகம் பாதிக்கப்படும். சமூகம் பாதிக்கப்படும் என்கிற ஒரு அக்கறை இல்லாத ஒருவன் பத்திரிகையாளராகவே இருக்க தகுதியற்றவன். ஏன்னா காந்தி ஒரு பத்திரிகையாளர், புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு பத்திரிகையாளர், தந்தை பெரியார் ஒரு பத்திரிகையாளர், பேரறிஞர் அண்ணா ஒரு பத்திரிகையாளர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு பத்திரிகையாளர். இப்படி பத்திரிகையாளர்களாக இருந்தவர்கள் எல்லாருமே கண்ணியமிக்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் நானும் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான தகவல்களை இப்படி பரப்பினால் நமக்கு தண்டனை கிடைக்கும் என்பது இந்த சவுக்கு சங்கர் இந்த வழக்கின் மூலமாக வரும்போது பொய்யை பரப்புகிறவர்கள் இந்த மாரிதாஸ், அண்ணாமலை, இந்த கூட்டம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கூட்டம் எல்லாம் கொஞ்சம் தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, அதாவது நம்ம எதை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆதாரம் இல்லாமல் பேசுவதற்கு இது ஒரு மிகச்சரியான பாடமாக இருக்கும். சவுக்கு சங்கருக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஏன்னா அவர் செய்திருக்கிற பாவமும் அவர் பேசியிருக்கிற பொய்யும் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஆக அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். ஜி ஸ்கொயர் எடுத்துக்கிட்டா ஜி ஸ்கொயரை மிரட்டி பணம் கேட்கறது, கொடுக்கலன்னா ஜி ஸ்கொயர் மேல ஏகப்பட்ட அந்த பொய்யான புகார்கள் கொடுக்கறது. இப்போ லைக்கா இப்படி ஏகப்பட்ட புரோக்கர் வேலைகளையும் ஃப்ராடு வேலைகளையும் செய்து கொண்டிருந்த சவுக்கு சங்கருக்கு லைக்கா நிறுவனம் உயர்நீதிமன்றமும் சரியான பாடத்தை புகட்டியிருப்பது வரவேற்கத்தக்கது என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனல் Kannai Nambathey 007 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.